ஹாய் வீவர்ஸ், இது Banu organic garden Tamil channel. நான் உங்கள் பானு. இப்போ நான் செடிகளுக்கு ஊற்றிட்டுருக்கிற இந்த உரம் பார்த்திங்கன்னா zero cost liquid fertilizer. Already நம்ம சேனலில் இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக செலவே இல்லாமல் நீர் உரங்கள் நிறைய நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கும் ஒரு வித்தியாசமான நீர் உரம் பார்க்க போகிறீங்க. கத்திரிக்காய் செடியில் மொட்டுக்கள் வந்து பூக்கள் வர நேரத்தில் இந்த மாதிரி உரங்களை நீங்கள் கொடுங்க. காய் செடியாகட்டும் உங்களோட பூச்செடியாகட்டும் எப்போ நீங்கள் மொட்டுக்களை பார்க்குறீங்களோ உடனே இந்த மாதிரி சத்தான நீர் உரங்களை நிறைய கொடுங்க. இப்போ நான்வெஜ்ஜாக இருக்கிறவங்க மீன் அமிலம் அதெல்லாம் செஞ்சு வச்சு லிக்விட் உரம் த லிக்விடாக அதை வந்து தண்ணியில் கலந்து கொடுப்பாங்க. பஞ்சகாவ்யா, அப்புறம் வந்து அமிர்த கரைசல் நிறையா இருக்குது. இந்த மாதிரி ஜீவாமிர்தம் நிறையா கொடுக்கலாம். எதுவுமே உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா பைசா செலவில்லாமல் நம்ம கிச்சனில் கிடைக்கிற அந்த வேஸ்ட்டை வச்சு கூட நம்ம ஒரு அற்புதமான லிக்விட் ஃபெர்டிலைசர் ஜீரோ காஸ்ட்டில் தயாரிக்கலாம். அதை தான் தயாரித்து இன்றைக்கி நான் செடிகளுக்கு கொடுத்துட்ருக்கேன். என்னோடய வெண்டை செடியில் மொட்டுக்கள் வந்து பூக்கள் வந்திருக்கு, கத்திரி செடியில் பூக்கள் வந்திருக்கு, தக்காளி செடியில் பூக்கள் வந்திருக்கு, சாமந்தி செடியிலையும் நிறைய மொட்டுக்கள் நிறைய பூக்கள். எல்லாத்துக்குமே இந்த உரத்தை தொடர்ந்து நான் வாரத்தில் ஒரே ஒரு நாள், அது வந்து சாட்டர்டேயாக இருக்கலாம் சண்டேயாக இருக்கலாம், ஒரு நாள் கொடுத்துருவேன். உங்களுக்கு நிறைய டைம் இருக்குன்னா வாரத்தில் ரெண்டு தடவை மூணு தடவை கூட நீங்கள் கொடுக்கலாம். ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை உங்களால் செஞ்சு கொடுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக கொடுங்க. ரிசல்ட்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து பாருங்கள். சிவப்பு வெண்டையிலையும் காய்கள் வந்திருக்கு. வாங்க அதை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu Organic Garden தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய செவ்வாழை செவ்வாழை பழம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதோட தோல்களை நான் வந்து பத்திரப்படுத்தி வச்சுருந்தேன். ஒரு அஞ்சாறு செவ்வாழை பழத்தோட தோல்கள், அந்த தோல்களை இப்போ நான் மிக்சி ஜாரில் அப்படியே போட்டேன். இதுக்கு நாட்டு சர்க்கரை ஒரு நாலஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ அஞ்சு பழம் அப்படின்னா அஞ்சு ஸ்பூன் சர்க்கரை சேருங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மைய மிக்சியில் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எத்தனை பழம் சேர்க்குறீங்களோ அத்தனை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்குங்க. இது நாட்டு சர்க்கரை. உங்களுக்கு வெல்லம் இருக்குது, பாழாக போன வெல்லம், ஃபங்கஸ் வந்த வெல்லம்னு கெட்டு போன வெல்லம் இருந்தால் கூட நீங்கள் இப்போ பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நல்லா மைய பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்குங்க. இதே ஒரு பிளாஸ்டிக் டப்பாவோ இல்லை அலுமினிய பாத்திரமோ இல்லை எவர்சில்வர் பாத்திரமோ எதில் வேணாலும் நீங்கள் அப்படியே இந்த அரைச்ச லிக்விடு இந்த மாதிரி கருப்பு கலரில் மாறிடும். இந்த மாதிரி இது கருப்பு ஆகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் எல்லா சத்துக்களுமே இருக்குங்க. என்பிகேன்னு சொல்லக்கூடிய எல்லாமே இருக்குது. அதை அப்படியே நான் ஓரமாக எடுத்து வச்சு ஒரு மூணு நாட்களுக்கு புளிக்க வச்சுட்டேன். மூணு நாள் கழித்து இந்த கலரில் தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, ப்ரௌன் கலரில் இந்த மாதிரி இருக்கும். இது கூட நீங்கள் கால் பக்கெட் இப்போ இது கிடச்சிது அப்படின்னா ஒரு முக்கால் பக்கெட்டு தண்ணீர் ஊற்றிக்கோங்க.
ஒரு லேசான காஃபி டிகாஷன் மாதிரி உங்களுக்கு ப்ரௌன் கலர் தெரியணும். ரொம்ப தண்ணி வந்து கலரே தெரியாமல் பச்சை தண்ணி மாதிரி வள விடாதீங்க. கொஞ்சம் கலர் தெரிகிற மாதிரி நீங்கள் செடிகளுக்கு கொடுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் இதை டைலூட் பண்ணிட்டேன். இதை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் கலரில் அந்த தண்ணியோட கலர் உங்களுக்கு தெரியணும். இப்போ இது தக்காளி செடியில் நிறைய பூக்கள் வந்திருக்கு. ஒரு நாலே கால் நாலரை மணிக்கு நான் அதை கொடுக்குறேன் சாயங்காலம். அதாவது இறங்குற வெயில், சூரியன் வந்து இறங்கிக்கிட்டு இருக்கும் பாரு பார்த்தீங்களா, அந்த வெயிலில் அந்த மாதிரி நேரத்தில் இதை நான் கொடுக்குறேன். உங்களால் மார்னிங்கில் கொடுக்க முடியும்னாலும் கொடுங்க. ஆனால் இப்போ வெயில் காலம் அப்படிங்கிறதுனால இதை நீங்கள் ஈவினிங்கில் கொடுத்தீங்க அப்படின்னா ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். கத்திரி செடியிலையும் நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு, பூக்கள் வரப்போகுது. இந்த மாதிரி சே நேரத்தில் இந்த மாதிரி சத்துள்ள நீர் உரத்தை நம்ம கொடுக்கும்போது அந்த செடி வந்து பூஸ்ட் பண்ண மாதிரி ரொம்ப சூப்பராக தழைஞ்சி வரும். பூக்கள் எல்லாம் நல்லா திரட்சியான பூக்களாக வைக்கும். காய்கள் வந்து பூக்கள் கொட்டாமல் நின்று காய்களாக மாறும். இந்த எலுமிச்சை செடியில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பூக்கள் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் கொத்து கொத்தாக பூக்கள் வச்சுருக்கு. அந்த பூக்கள் மேலே நனையிற மாதிரியும் கொஞ்சம் தெளித்து விட்டேன். வேறு பகுதியிலையும் கொஞ்சம் ஊற்றி விடுறேன். சாமந்தி பூச்செடியிலையும் பாருங்கள், எக்கச்சக்கமாக மொட்டுக்கள், எக்கச்சக்கமாக பூக்கள். இந்த சிவப்பு வெண்டையில் ரெண்டு மூணு காய் பறிச்சுட்டேன், அதுக்கும் கொடுக்குறேன். இந்த வெண்டை செடியிலையும் பூக்கள் வரப்போகுதுங்க, அதுக்கும் ஊற்றி விடுறேன். யானை தந்தை வெண்டை, சிவப்பு வெண்டை, பச்சை பருமன் வெண்டைன்னு எல்லாத்துக்குமே நாங்கள் கொடுக்கலாம். எல்லா விதமான காய்கறி செடிகளுக்கும் ஊற்றி விடலாம். எல்லா விதமான பூச்செடிகளுக்கும் இந்த உரத்தை நீங்கள் கொடுக்கலாம். செம்பருத்தி செடி, மல்லிகை செடி, நித்திய மல்லி செடி, ஜாதி மல்லி செடின்னு நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா செடிகளுக்கும் கொடுக்கலாம். இலைகள்லாம் பாருங்களேன், எவ்வளோ பெரிய பெரிய இலைகளாக இருக்குன்னு. இந்த மாதிரி செழுமையான இலைகளாக வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வெயில் நேரத்தில் நீர் உரங்களை நிறைய கொடுக்கணும். ஒவ்வொரு செடிக்கும் ஒரு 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 டப்பா நான் ஊற்றி விடுறதை பாருங்கள். அரை லிட்டர் அளவுக்கு நான் கொடுக்குறேன். ஒரு ஜக்கு அளவுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அது அரை லிட்டர் கண்டிப்பாக இருக்கும். இதை கொடுத்துட்டு இந்த ஈவினிங் நேரத்தில் இப்படியே விட்டுருங்க. அப்புறம் மறுநாள் மார்னிங் வந்து ஆஸ் யூஷுவல் நீங்கள் செடிக்கு எவ்வளோ தண்ணி கொடுப்பீங்களோ அவ்வளோ வாட்டரிங் பண்ணுங்கள். ஒவ்வொரு தொட்டிக்கும் ஒரு அரை லிட்டர் தண்ணி மட்டும்தான் கொடுக்குறேன். மண் நல்லா காஞ்சிருக்குங்க, மண் ஈரப்பதம் இல்லை. ஆனால் வேர்கள் இருக்கிற பக்கத்தில் ஒரு லேசான ஈரப்பதம் இருக்கும். ஏன்னா நம்ம மார்னிங் வாட்டரிங் பண்ணியிருக்கோம். ஈவினிங் இதை கொடுங்க. திருப்பி மார்னிங் ஆஸ் யூஷுவல் வந்து பாருங்கள். ரொம்ப ஈரமாக இருந்ததுன்னா தண்ணி கம்மியாக கொடுங்க, இல்லைன்னா நீங்கள் ஈவினிங் கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஜீரோ காஸ்ட்டில் சம்மரில் நீங்கள் நிறைய நீர் உரங்கள் தயாரித்து கொடுங்க. இது கூட நீங்கள் கிச்சனில் கிடைக்கிற அரிசி களைஞ்சா கிடைக்கிற தண்ணி, கழிநீர், பருப்பு கழுவுனா கிடைக்கிற தண்ணின்னு எல்லாம் சன்னா ஊற வச்சா அந்த தண்ணி எல்லாத்தையுமே கூட இந்த வாழைப்பழ கரைசலோடு நீங்கள் கலந்து கொடுக்கலாம். எந்த விதமான பாதிப்பும் உங்கள் செடிகளுக்கு வராது. சாமந்தி பூச்செடியில் நிறைய மொட்டுக்கள், இந்த மொட்டுக்கள் எல்லாம் நல்லா பெரிய பூக்களாக மலரணும் இல்லையா, அதனால் எல்லாத்துக்குமே இந்த உரத்தை நான் தயாரித்து கொடுக்கறத பாருங்கள். என்னோடய கருவேப்பிலை செடி, கருவேப்பிலை செடி எவ்வளோ செழுமையாக இருக்குது பாருங்கள். அதுக்கு கீழ்ப்பகுதியில் இருக்கிற மண்ணை கூட நான் பயன்படுத்திக்கிறேன். புதினா தண்டுகள் ஊண்டி வச்சுருக்கேன். புதினாவும் சூப்பராக வரும்.
இதை வந்து நம்ம சாமந்தி பூச்செடி பதியம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கட்டிங்ஸ் பதியத்துக்கு நீங்கள் கொடுக்கலாம். புதுசாக விதை போட்டிருக்கீங்க மண்ணில் அப்படின்னா ஊற்றி விடலாம். எல்லா விதமான செடிகளுக்கும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். ரொம்ப ரொம்ப சத்துள்ள உரம், ஒரு பைசா செலவில்லாமல் நமக்கு கிடைக்கிற உரம். எவ்வளவு மொட்டுக்கள் பாருங்கள் சாமந்தி பூச்செடியில். கத்திரி பூச்செடியிலையும் இப்போ மொட்டுக்கள் வந்திருக்கு, பூக்கள் மலரப்போகுதுங்க. இந்த மாதிரி சமயத்தில் இந்த சத்துள்ள உரங்களை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா பூக்கள் நல்லா திரட்சியாக பெரிய பூக்களாக வரும். பூக்கள் கொட்டுது, காய்களாக மாறல அப்படின்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. எவ்வளவு மொட்டுக்கள் சாமந்தி பூச்செடியில், எவ்வளவு பூக்கள் பாருங்கள். நிறைய பேர் கட்டிங்ஸ் கிடைக்குமான்னு கேட்குறீங்க, செடி கொடுங்கன்னு கேட்குறீங்க. நான் வந்து விற்பனை பண்ணலை, நான் எப்படி சக்ஸஸ் பண்ணுறேனோ அந்த மெத்தடை மட்டும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து இதே மாதிரி நீங்களே முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். செடி கொடுக்கறத பற்றி ஒன்றும் இல்லைங்க, எல்லாருக்குமே கொடுக்கலாம். ஆனால் வந்து கொரியர் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கிட்ட வருது. நான் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் என்கிட்ட நீங்கள் கொடுத்து வாங்குறதுக்கு நீங்கள் இப்போ நர்சரி உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற நியர்பை நர்சரிக்கு போனீங்கன்னா எண்பது ரூபாயிலேருந்து இந்த செடி கிடைக்கும். நூறுரூபாய்க்கு கிடைக்கும், நூற்றம்பது ரூபாய்க்கு கிடைக்கும். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நீங்கள் புது செடியே வாங்கலாம் நர்சரிக்கு போய். அதனால் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கிட்ட அருகாமையில் இருக்கிற செடிகள் விற்கிற நர்சரியில் போய் கேட்டு பாருங்கள். அதை வாங்கிட்டு வந்த பிறகு நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் வளர்த்து பாருங்கள். உங்களுக்கும் வந்து சாமந்தி பூச்செடி கொஞ்சம் கூட ஃபெயிலியர் ஆகாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கிடைக்கும். இந்த பாருங்கள், நாற்று மாற்றி வச்சுருக்கேன் தக்காளி செடி, அதுக்கும் கொடுக்குறேன். புதினா தண்டுகள் ஊண்டி வச்சுருக்கேன் இந்த தொட்டியில், கம்போஸ்ட் தொட்டி இது, அதுக்கும் கொடுக்குறேன். நீங்கள் கம்போஸ்ட் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா அது மேலே கூட நீங்கள் தெளித்து விடலாம். இது பாருங்கள், சாமந்தி பூச்செடி பதியம் வச்ச இந்த சின்ன தொட்டி, இதுக்கும் கொடுக்குறேன். இந்த கம்போஸ்ட் நீங்கள் பார்க்குற தொட்டி எல்லாமே கம்போஸ்டிங் தொட்டி. இந்த கம்போஸ்ட் தொட்டியில் புதினா ஊண்டி வச்சுருக்கேன், அதுக்கும் ஊற்றி விடுறேன் பாருங்கள். இந்த தண்ணி பாட்டில் வாட்டர் கேன்லேயும் கம்போஸ்ட் வாட்டர் பாட்டில் அதுலேயும் ஊற்றி விடுறேன். இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்துக்குமே இந்த ஜீரோ காஸ்ட் லிக்விட் ஃபெர்டிலைசரை கண்டிப்பாக ஊற்றி விடலாம். அடுத்த வீடியோ சாமந்தி செடி கட்டிங்க்கு இப்போ நான் ஊற்றினேன் பார்த்தீங்களா, அது தழைஞ்சு வந்திருக்கா, அடியில் வேர்கள் பிடிச்சிருக்கா அப்படின்னு காமிக்கிறேன். ஜாதி மல்லி செடி, என்கிட்ட இருக்கிற ஜாதி மல்லி செடிக்கும் நான் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றி விடுறதை பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா நிறைய மொட்டுக்கள் வைக்கும், நிறைய பூக்கள் கிடைக்கும். எனக்கு ஜாதி மல்லி பூச்செடியிலையும் இந்த வருடம் நிறைய மொட்டுக்கள், நிறைய பூக்கள். இந்த தொட்டிலையும் புதினா தண்டுகள் அதுக்கும் ஊற்றி விடுறேன் பாருங்கள். வெத்தலைக்கும் கொடுக்கலாம். இன்டோர் பிளான்ட்ஸ் கொடுக்கலாமான்னு அடுத்தது கேட்பீங்க, அதுக்கும் நீங்கள் கொஞ்சமாக ஊற்றி விடலாம். தாராளமாக எல்லா விதமான செடிகளுக்கும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். நித்தியமல்லி செடிக்கும் கொடுக்குறேன். இந்த பக்கம் இருக்கிறது நித்தியமல்லி செடி, ஜாதி மல்லி செடிக்கும் கொடுக்கலாம். மாதுளம் செடிக்கும் ஊற்றி விடலாம், முருங்கை மரத்துக்கும் ஊற்றி விடலாம். எல்லா விதமான செடிகளுக்கும் இந்த உரத்தை நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம்.
இது வந்து பூச்செடி, நிறைய பூக்கள் பூக்க உதவி பண்ணுது. காய்கறி செடியில் மொட்டுக்கள் வர சமயத்தில் கொடுத்தீங்கன்னா பூக்கள் திரட்சியாக பூக்கும். பூக்கள் கொட்டாமல் நின்று எல்லா பூக்களும் காய்களாக மாறும். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் எலுமிச்சை செடி பூத்துருக்கு. அது கொட்டாமல் எல்லாமே காய்களாக மாறி நான் காய்கள் பறிக்கிற வீடியோ அடுத்த வீடியோ போடணும். அதுக்காக சத்துள்ள உரத்தை இந்த மாதிரி நேரத்தில் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். வாரத்தில் ரெண்டு நாள் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம். உங்களால் முடியும் அப்படின்னா ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை கூட தயாரித்து வாரத்துக்கு மூன்று நாட்கள் நீங்கள் இதை கண்டிப்பாக கொடுக்கலாம். தண்ணி கொடுக்கறதுக்கு பதில் இந்த தண்ணியை நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Banu Organic Garden தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.